நமச்சிவாய. இன்னைக்கு யாருடைய வாழ்க்கை வரலாறை பார்க்க போகிறோம் அப்படின்னா, வார்கொண்ட வனமுலையால் உமைப்பங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் பாடினார் இல்லையா, அந்த சாக்கிய நாயனார் அவருடைய வாழ்க்கை வரலாறு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். சாக்கிய நாயனார் வந்து எங்கே பிறந்தார் அப்படின்னு சொன்னால், திருசங்கமங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர். இது வந்து காஞ்சிபுரத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஊர், காஞ்சிபுரத்துக்கு பக்கத்து ஊர்னே சொல்லலாம். அந்த மாதிரி அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊர். இங்கே தான் வந்து நம்மளுடைய சாக்கிய நாயனார் பிறந்து வளர்றாரு. இவர் வந்து ஒரு வேளாளர் குலத்தில் பிறந்தவர், நல்ல வந்து செல்வ செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு குலத்தில் பிறந்தவர் தான். இருந்தாலும் இவருக்கு வந்து என்ன அப்படின்னா, இந்த சிவநெறி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த சிவநெறி அப்படிங்கிறது இவருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயமாக இருந்தது. அதையும் தாண்டி வந்து இவர் வந்து என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, அந்த பிறவிகளை பற்றி நிறைய யோசிப்பார். அதாவது ஆத்மா வந்து எதுக்கு பிறப்பெடுக்கிறது, எதுக்காக இந்த ஆத்மா வந்து இப்படியெல்லாம் கஷ்டப்படுது, இந்த உடம்பை வச்சுட்டு எதுக்காக இந்த ஆத்மா இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிறவிகளை பற்றி நிறைய யோசிப்பார். அப்படி யோசிக்கும் பொழுது இவருக்கு வந்து என்னன்னா, ஒரு பிறவி அப்படிங்கிறது எப்போ வந்து நிறைவடையும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இவருக்குள்ள வந்தது. அதாவது ஆத்மா அப்படிங்கிறது இனிமே பிறப்பே எடுக்காம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இவருக்கு வந்துகிட்டே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இவர் என்ன செய்வாரு, சிவ நெறியில இருந்தா கூட சைவ சமயத்தை தவிர மித்த சமயங்களையும் பற்றி வந்து படிப்பார். அது ஏதாவது ஒரு சமயத்துல இதுக்கு ஏதாவது விளக்கம் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சமயங்களையும் வந்து இவர் படிக்க ஆரம்பிச்சார். ஒரு காலகட்டத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா, இதுக்கு விடையை தேடி நான் வந்து பல ஊர்களுக்கு போய் எப்படியாவது இதுக்கு விடையை வந்து நம்ம கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றார், காஞ்சிபுரத்துக்கு போறார். அது இவங்க ஊருக்கு பக்கத்துலேயே தான் காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்துக்கு போய் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா, அப்போ அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம்னா மிகப்பெரிய ஒரு மாநகரமாக இருந்தது. அதாவது காஞ்சிபுரத்தை சுற்றிலுமே வந்து மதில் சுவர்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிலாம் வந்து நம்மளுடைய வரலாறுல சொல்றாங்க அந்த காலகட்டங்கள்ல. அப்படி இருக்கக்கூடிய ஒரு மாநகரத்துக்கு இவர் வந்து போறார். ஒரு இவருடைய அந்த ஒரு கேள்விக்கு விடை தேடி போறாரு. எதுக்கு, எந்த கேள்வி, அதாவது எப்போ அந்த பிறவிகள் முற்று பெறும், ஆத்மாக்கள் எப்போ பிறப்பெடுக்காமல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விக்கு எங்க விடை கிடைக்குமோ அதை தேடி இவர் வந்து போறார். போகும்பொழுது காஞ்சிபுரத்துல வந்து அப்போ வந்து சாக்கிய சமயம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்று விளங்குகிறது. சாக்கிய சமயம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பௌத்த சமயம் சொல்றோம் இல்லையா, புத்தர் வந்து அவர் வழியில போகக்கூடியவங்க இருக்கிறாங்க இல்லையா, பௌத்த சமயம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த சமயத்தை தான் வந்துட்டு சாக்கிய சமயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல சொல்லுவாங்க. அந்த சமயத்துக்கு இவர் வந்து போறார்.
போய் அங்கே இருக்கக்கூடிய அங்கே வந்து துறவிகள் அதிகமாக இருப்பாங்க. நீங்கள் பௌத்த சமயத்தை பார்த்தீங்க அப்படின்னா பௌத்த சமய துறவிகள்னே சொல்லுவாங்க. பௌத்த சமயத்தை வந்து யாரெல்லாம் கடைப்பிடிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் கிட்டத்தட்ட அது அந்த அவங்களுக்கு உண்டான ஒரு தோற்றம் இருக்கும். அந்த தோற்றத்தில் துறவு நிலையில தான் அவங்க வந்து இருப்பாங்க. நிறைய கட்டுப்பாடுகளும் அவங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி வந்து இவரும் என்ன செய்யறாரு, அவர்களில் ஒருத்தராக வந்து இவரும் போய் சேர்ந்துடுறாரு. சேர்ந்து அதே கோலத்தை இவரும் வந்து எடுத்துக்கிறார். ஒரு பௌத்த சமயத்தில் இருக்கக்கூடிய ஒரு துறவி எப்படி இருப்பாரோ அதே தோற்றத்துக்கு தன்னையும் மாற்றிக்கொள்கிறார். அது மட்டும் கிடையாது, பௌத்த சமயங்கள்ல என்னெல்லாம் சொல்லியிருக்காங்களோ அத்தனையும் படிக்கிறார். ஏன்னா இவருக்கு விடை தெரியணுமே, இவருக்கு உண்டான ஒரு கேள்விக்கு விடை தெரியணும். அதுக்காக தான் இவர் வந்து எல்லா சமயத்திலையும் வந்து போய் எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கிறார். நிறைய சமயங்கள்ல சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாரு. இப்போ பௌத்த சமயத்துல போயிட்டு அதுக்கு உண்டான விஷயங்களை தேடுறாரு. அதுலேயும் இவருக்கு வந்து நிறைவான ஒரு பதில் என்பது கிடைக்கவில்லை. அப்போ இவருக்கு அந்த சமயமும் வந்து வெறுத்து போயிடுது. இதுலயும் வந்துட்டு நம்ம தேடி வந்த கருத்து என்பது இதுல கிடைக்கலையே நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் என்ன செய்யறாரு, சைவ சமயத்திலுக்கே திருப்பியும் வர்றார். வந்து நம்மளுடைய சிவநெறியிலேயே நம்ம வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத முழுவதுமா நம்ம படிப்போம் அப்படின்னு படிச்சு பார்க்கும் பொழுது இந்த ஆத்மாக்கு உண்டான விளக்கம் என்பது சைவ சமயத்திலேயே சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது படிச்சோன்னு இவருக்கு ரொம்ப வந்து மனசு நிறைவாயிடுது. நிறைவானதுக்கு அப்புறமா நான் ஏற்கனவே வந்து சைவ சமயத்துல தானே இருந்தேன், இருந்தும் கூட இதெல்லாம் நான் வந்து தெரிஞ்சுக்காம விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப வருத்தமா போயிடுது. அதாவது ஆகப்பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகப்பொருள்னா என்னது? இந்த ஆத்மாக்கு என்ன விளக்கம் அப்படிங்கிறது தான் இந்த ஆகப்பொருள் அப்படிங்கிறது. இது வந்து எப்படி பிறப்படிக்கிறது, இந்த ஆத்மா என்னென்னலாம் செய்து, என்னென்ன பாவ புண்ணிய காரியங்கள்லாம் என்னெல்லாம் செய்து, அந்த பாவ புண்ணிய காரியங்களுக்கு என்னென்ன பலன்கள் இருக்கிறது, அந்த பலன்கள் எப்படி அந்த ஆத்மாக்களை பாதிக்கும், இதுதான் வந்துட்டு நம்ம வந்து ஆகப்பொருள் அப்படின்னு சொல்றது. ஸோ இந்த 4 விஷயம்தான் வந்துட்டு இவர் சைவ சமயத்துல வந்து கத்துக்கிறார். கத்துக்கிட்டதுக்கு அப்புறமா இவருக்கு சைவ சமயம் அப்படிங்கிறது ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. சிவபெருமான் மீது ஏற்கனவே இவருக்கு பற்று இருந்த காரணத்தினால இவரும் என்ன பண்ணிடுறார், சிவபெருமானை வந்து வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிடுறார். அதுல ஒரு வழிபாடா இவர் என்ன செஞ்சாரு அப்படின்னா, லிங்க திருமேனியை தரிசனம் பண்றதை இவர் வந்து ஒரு பெரிய சிவதொண்டாக நினைத்து செய்து கொண்டிருந்தார். அது மட்டும் கிடையாது, லிங்க திருமேனியை தரிசனம் பண்ணாம இவர் எந்த உணவும் அருந்த மாட்டார். அந்த மாதிரி முதல்ல போய் லிங்க திருமேனியை நான் பார்ப்பேன், பார்த்து தரிசனம் பண்ணி கண்குளிர பார்த்துட்டு வந்து தான் நான் எந்த உணவாக இருந்தாலும் எடுத்துக்கொள்வேன், அது வரைக்கும் வெறும் வயிறாக தான் இருப்பேன் அப்படிங்கிறது இவர் வந்து செய்யக்கூடிய ஒரு சிவதொண்டாக இருந்தது. இதுவும் வந்து நல்லபடியாக போய்கிட்டே தான் இருந்தது. அப்போ அவருக்கு வந்து என்ன தோணுச்சு அப்படின்னா, இவர் சைவ சமயத்தை வந்து தொடர்ந்து வரும்பொழுதே எந்த உருவமாக இருந்தாலும் சரி, உள்ள இருக்கக்கூடிய ஆத்மா அப்படிங்கிறது தான் முக்கியம். அப்படி ஆத்மா அப்படிங்கிறது தான் முக்கியம் அப்படின்னா என்னுடைய ஆத்மாவானது சிவநெறியில போகட்டும். நான் இப்போ வந்து பௌத்த சமய துறவி மாதிரியான ஒரு தோற்றத்துல இருக்கேன், இதே தோற்றத்திலேயே இருந்தே நான் வந்து சிவபெருமானை வழிபாடு செய்தால் என்ன அப்படிங்கிறது இவருக்கு வந்து மனசுல தோணுச்சு. அதனால வந்து இவர் எப்படி இருந்தார் அப்படின்னா, பார்க்கறதுக்கு பௌத்த சமய துறவி மாதிரி தான் இருந்தார். கடைசி வரைக்கும் அதே தோற்றத்துல தான் இருந்தாரு. ஆனாலும் இவர் செய்யக்கூடிய வழிபாடு என்பது லிங்க திருமணி வழிபாடு தான் செஞ்சார் கடைசி வரைக்கும். அதனால வந்து இவர் வந்து நம்ம என்ன சொல்லுவோம், சாக்கிய நாயனார் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. சாக்கியம் அப்படின்னா பௌத்த மதம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. இவர் கடைசி வரைக்கும் அந்த பௌத்த மத துறவி அந்த தோற்றத்திலேயே இருந்ததுனாலதான் இவருக்கு சாக்கியர் அப்படிங்கிற பேரே வந்துச்சு. சாக்கிய நாயனார் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு காரணமே அதுதான். இவர் வந்து என்ன பண்ணுவாரு, தினமும் போய் லிங்க திருமேனியை தரிசனம் பண்ணுவார். கோயில்களுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு இவர் வந்து சாப்பிட்றது, அன்றாட வேலைகள் இதெல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தார். ஒரு நாள் என்னாச்சு, இவர் நடந்து போயிட்டு இருக்கார். ஒரு காட்டு வழி, அது வந்து என்ன யாருமே இல்லாத ஒரு இடமா இருந்தது. ஒரு காட்டு வழியா நடந்து போய்கிட்டு இருக்கார். போயிட்டு இருக்கும் பொழுது வழியிலேயே வந்து ஒரு சிவலிங்கம் இவருக்கு தரிசனம் ஆகுது. தரிசனம் பட்டவுடனே இவர் வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு இங்கே ஒரு லிங்கம் இருக்குதே, அப்போ இங்கே வந்து நம்ம பூஜை பண்ணணுமே, ஏன்னா லிங்க திருமேனியை பார்த்தவொடனே பூஜை பண்ணக்கூடிய அளவுக்கு இவருக்கு வந்து பக்தி இருக்கு. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு எதுவுமே இல்லை, ஒரு பூவா ஒரு இலையா எதுவுமே இல்லை. அப்போ எதை வச்சு நம்ம வந்து பூஜை பண்றது அப்படின்னு பார்க்கும்பொழுது அங்கே நிறைய கற்கள் இருக்கிறது. கற்கள் இருந்தோன்னா அந்த கல்லையே இவர் வந்து என்ன நினச்சிக்கிட்டாரு, பூ மாதிரி நினச்சி அந்த கல்லை எடுத்து சிவபெருமான் அந்த லிங்க திருமேனி மேலே போட்டு இவர் வந்து அங்கேயே பூஜை பண்றார். பண்ணிட்டு வந்து வீட்டில் வந்து சாப்பிட்றாரு. சாப்பிட்டோன்னா அடுத்த நாள் வந்து இவருக்கு என்ன தோணுதுன்னா, நான் ஏன் இப்படி செஞ்சேன், நான் ஏன் கல் எடுத்து எரிஞ்சேன் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். யோசிக்க ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்தில் இவர் வந்து என்ன யோசிச்சார் அப்படின்னா, ஒரு வேளை நான் வந்து கல்லெடுத்து யாராவது சாமி மேலே எறிவாங்களா, எரிய மாட்டாங்க இல்லையா, அதையும் யோசிக்கிறார். யோசிச்சு ஒருவேளை நான் அப்படி எரிஞ்சிருந்தேன்னா அதை தான் சிவபெருமான் விரும்புகிறாரோ அப்படின்னு யோசிச்சார். யோசிச்சு அப்போ நான் வந்து கல்லால் அர்ச்சனை பண்ணுறதை தான் சிவபெருமான் விரும்புகிறாருன்னா அதை நான் டெய்லியும் செய்யணுமே, தினமும் நான் அதை வந்து செய்யணுமே, சிவபெருமான் இதை தானே விரும்புகிறார், அப்போ நான் இதை தினமும் செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், தினமும் அந்த இடத்துக்கு போவார். எந்த இடத்துல லிங்கத்தை வந்து பார்த்தாரோ அந்த இடத்துக்கு போய் தினமும் கல் எடுத்து எறிவார். எரிஞ்சு அதை பூவை வந்து நம்ம போடுவோம் இல்லையா, எல்லா சிலைகள் மேலேயோ இல்லை லிங்க திருமணி மேலேயோ நம்ம வந்து பூஜை பண்ணும்போது என்ன பண்ணுவோம், கல்லை வந்து இப்படி போடுவோம், பூவை வந்து இப்படி போடுவோம் இல்லையா. அப்படி இவர் வந்து கல்லை எடுத்து இப்படி வந்து பூ போடுற மாதிரி அந்த லிங்க திருமணி மேலே போட்டுட்டு வருவார். அப்படி கல்லை எரிஞ்சிட்டு வந்து தான் இவர் வந்து சாப்பிடுவார் தினமும்.
ஒரு நாள் வந்து இவருக்கு வேலைப்பளு அதிகமாக இருந்தது, ரொம்ப அயர்வும் அதிகமாக இருந்தது. காலையில் எந்திரிச்சு இவரால் வந்து கண்ணு முழிக்கவே முடியல, அவ்வளோ ஒரு அயர், ரொம்ப சோர்வாக இருந்தது. இவரால் எந்த வேலையுமே செய்ய முடியல, ரொம்ப கண்ணு முழிக்கவே கஷ்டப்பட்டார். அப்போது வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, இவ்வளோ சோர்வாக இருக்கமே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து தோணுச்சு. சாப்பிட்றதுக்கும் உட்காந்துட்டார். அப்போல்லாம் வந்துட்டு இந்த மடங்களில் சாப்பாடு போகிறத நம்ம போய் உட்காந்தோடனே அவங்க சாப்பாடு பரிமாறிடுவாங்க. அது மாதிரி வந்து இவர் உட்கார்ந்துருக்கார், சாப்பாடும் பரிமாறிட்டாங்க. சாப்பாடு பரிமாறினதுக்கு அப்புறமா என்ன ஆச்சு, இவர் சாப்பிட்றதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இவருக்கு ஞாபகம் வந்து, நம்ம இன்னைக்கு கல்லெறியலையே, நம்ம வந்து லிங்க திருமேனி மேலே கல்லெறிஞ்சிட்டு வந்துலாம் சாப்பிடுவோம், இன்னைக்கு என்ன இப்படி காலையில் எந்திரிச்சு உடனே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோமே, இல்லை இது தப்பு, நம்ம போய் கல் எறிஞ்சிட்டு வந்து தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு அவ்வளோ சோர்வு இருந்தது, அவ்வளோ வந்து உடம்பு வலி இருந்தது, எல்லாம் இருந்தும் கூட ஒரு நடக்கக்கூட முடியாத ஒரு நிலை இருந்தும் கூட இவர் என்ன பண்ணார்னா, நான் போய் கல் எறிஞ்சிட்டு வந்து தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிட்டார். எந்த இடத்துல வந்து லிங்க திருமேனியை பார்த்தாரோ அந்த காட்டுக்குள்ளே போய் அந்த லிங்க திருமேனியில் கல் எறிஞ்சிட்டு வந்து தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இவர் அங்கே போய் கல் எரியவும் அங்கே வந்து இருக்கக்கூடிய அந்த லிங்க திருமேனியானது சிவபெருமானாக மாறி இவருக்கு வந்து காட்சி கொடுத்தாங்க. விடை வாகனமும் அதில் வந்து உமையவளோட சேர்ந்து நம்மளுடைய சிவபெருமான் அந்த இடத்துல இவருக்கு காட்சி கொடுத்தார். ஏன்னா ரொம்ப நடக்கவே முடியாத ஒரு நிலைமை, ரொம்ப வேலை பளு அதிகம், வயதும் ஆகிவிட்டது, அதில் வந்து நடக்க முடியாத ஒரு நிலைமையில அவர் இருக்காரு. இருந்தா கூட சாப்பிட்றலாம், நமக்கு வந்து உடம்பு வந்து தேறிடும், சாப்பிட்டாதான் வந்து கொஞ்சம் வந்து நம்மளுக்கு தெம்பு வரும், உடம்புல இருக்கக்கூடிய சோறு வந்து நீங்கும், இப்படிதான் வந்து நிறைய பேர் யோசிப்பாங்க இல்லையா? அப்படியெல்லாம் யோசிக்காம நான் முதல்ல போய் நான் லிங்க தரிசனம் பண்ணிட்டு வந்து தான் நான் வந்து சாப்பிடுவேன், லிங்க திருமேனி மேலே கல்லறியாமல் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தள்ளாத நேரத்தில் கூட, நடக்க முடியாத நேரத்தில் கூட, அவ்வளோ சோர்வாக இருக்கக்கூடிய நேரத்தில் கூட அவர் வந்து அந்த காட்டுக்குள்ளே போய் அந்த லிங்க திருமேனி மேலே கல்லெறிஞ்சார் இல்லையா? அந்த பக்தி வந்து சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்து போய் அங்கேயே வந்துட்டு அவருக்கு காட்சி கொடுத்து அப்படியே வந்து அவரை ஆட்கொண்டு சிவலோகத்திற்கு அழைத்து சென்று விட்டார். இதுதான் வந்து நம்மளுடைய சாக்கிய நாயனாருடைய வாழ்க்கை வரலாறு என்பது. அதாவது எவ்வளோ சோர்வு வந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ இது என்னால் முடியலைன்னா கூட பரவாயில்ல, நான் வந்து தவழ்ந்து போயாவது நான் வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்து தான், அது வந்து ஒரு சிவத்தொண்டா நான் ஏற்றுட்ருக்கேன், அந்த தொண்டு செய்யாமல் நான் சாப்பிடக்கூடாது அப்படின்னு யோசிச்சார் இல்லையா? ஸோ அந்த பக்திக்கு தான் சிவபெருமான் மயங்கினார். அப்படி பக்தி வச்சா மட்டும்தான் சிவபெருமான் நம்மளுக்கு காட்சி கொடுப்பார் என்பது நிதர்சனமான உண்மை. இதுதான் சாக்கிய நாயனார் அவர்களின் வாழ்க்கை வரலாறு என்பது. நமச்சிவாய.